நஹ்மதுஹு வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ பஅது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத்துடைய செல்வம் பெற்றிருக்க வேண்டிய சில நிபந்தனைகளை நாங்கள் கடந்த அமர்விலே பார்த்தோம். அதிலே முதலாவது, குறித்த செல்வம் ஒருவருக்கு உரித்தானதாக இருக்க வேண்டும், அவரது கட்டுப்பாட்டுக்குட்பட்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவது, குறித்த செல்வம் வளர்ச்சிக்கு உட்பட்ட வளர்ச்சி அடையக்கூடிய செல்வமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, குறித்த செல்வம் நிசாபை அடைந்திருக்க வேண்டும். நிசாப் என்று சொன்னால் குறித்த செல்வத்துக்கு ஜகாத்து கடமையாகுவதற்கான குறைந்தபட்ச அளவு, குறைந்தபட்ச அளவு தான் நிசாப் என்று சொல்கிறோம். எனவே குறைந்தபட்ச அளவு காணப்படுகின்ற பொழுது மாத்திரம்தான் ஜகாத்து கடமையாகும். உதாரணமாக இதனை விளங்கப்படுத்துவதாக இருந்தால், ஒருவர் வைத்திருக்கின்ற பணத்துக்கு ஜகாத்து கடமையாக வேண்டும் என்றிருந்தால் 85 கிராம் தங்கத்தின் பெறுமதியில் ஒருவரிடம் பணம் இருக்கின்ற பொழுது மாத்திரம்தான் ஜக்காத்து விதியாகிறது. அப்படியாக இருந்தால், இன்னொரு பாசையில் சொல்வதாக இருந்தால் 10.5 பவுனை விட கொஞ்சம் கூட அந்தளவு பெறுமதியான காசு பணம் ஒருவரிடம் இருக்கின்ற பொழுது அவருக்கு ஜக்காத்து விதியாகிறது. உதாரணமாக இன்றைய சந்தையிலே தூய்மையான 24 கேரட்டை கொண்ட தூய தங்கத்தின் ஒரு பவுன் 2 லட்சம் என்றிருந்தால் அதனை 10.5 பவுனால் பெருக்கி வருகின்ற தொகை தான் நிசாபாக இருக்கும். அந்த அளவு ஒருவரிடத்தில் காசு பணம் இருந்தால் மாத்திரம் அதுக்கு ஜக்காத்து கடமையாகிறது என்ற கருத்தை தான் இது வலியுறுத்துகிறது. எனவே நிசாப் என்பது ஜக்காத்து கடமையாகுவதற்கான ஒரு மிக முக்கியமான நிபந்தனை. அதைவிட குறைவாக ஒரு இடத்தில் காசு பணம் இருந்தால் அவர் வழங்குவது சதக்காவாகத்தான் இருக்க முடியுமே அன்றி அவர் ஜக்காத்தாக இருக்க முடியும். எனவே இந்த நிசாபை மிகச்சரியாக கணக்கிட்டு அன்றைய மார்க்கெட் ப்ரைஸிலே, மார்க்கெட் விலையிலே எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அதற்கு ஜக்காத் வழங்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு, கடப்பாடு இருக்கிறது. இது மிக முக்கியமானது. அது நிசாப் என்று சொல்கின்ற பொழுது அதே பல வகைகள் காணப்படுகின்றன. அதிலே விவசாய விளைபொருட்களுக்கான நிசாப் அளவு சற்று வித்தியாசமானது. 653 கிலோகிராம் அரிசியுடைய பெறுமதி தான் நிசாபின் அளவாக விவசாய விளைபொருட்களுக்கு காணப்படும். காசு பணம் வியாபாரம் போன்றவற்றுக்கு நாங்கள் தங்கத்துடைய 10.5 பவுன் அளவை நாங்கள் வைத்து பார்ப்போம். அதுவல்லாமல் கால்நடைகளாக வளர்க்கின்ற அந்த கால்நடைகளுக்கு வேறொரு வகையான நிசாப் ஒழுங்கு. 40 ஆடுகள் இருந்தால் ஒரு ஆடு என்று அந்த மேவிடுகின்ற ஆடுகளுக்கு வேறொரு வகையான நிசாபு இருக்கிறது. இப்படியாக நிசாப் என்றது ஜக்காத்துடைய நிபந்தனையில் மிக முக்கியமானது. அது கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளப்பட்டு ஜக்காத்து பார்க்கப்பட வேண்டும் என்பது இதனூடாக நாங்கள் புரிந்து கொள்கின்ற மிக முக்கியமான அம்சம். அது மூன்றாவது நிபந்தனை. நாலாவது, குறித்த செல்வம் நிசாப் அடைந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும்.
சந்திர கணப்பீட்டின்படி ஒரு வருடம் பூர்த்தியாகின்ற பொழுது மாத்திரம்தான் ஜக்காத்து கடமையாகும். வருடம் பூர்த்தியாவது தொடர்பாக வந்திருக்கிற ஹதீஸ்கள் சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்களை அறிஞர்கள் இமாம்கள் சொன்னாலும் கூட அந்த கருத்துக்கள் எல்லாவற்றையும் சேர்த்து ஹதீஸ்களை திரட்டி பார்க்கின்ற பொழுதோ குறிப்பிட்ட சொத்துக்கள் வருடத்தில் ஒரு முறை ஜக்காத் பார்க்கப்பட்டு வருடா வருடம் நிசாபை அடைகின்ற பொழுது அதுக்கு ஜக்காத் வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்து தான் மிக பலமாக இருக்கிறதை பார்க்கிறோம். எனவே வருடத்தில் ஒருவர் ஜக்காத்தை பார்க்கின்ற பொழுது அவர் எப்பொழுது அந்த ஜக்காத்தை கணிப்பீடு செய்கிறாரோ அந்த வருடத்தில், அதே போல் அடுத்த வருடத்தில் அந்த டேட்டை அடைகின்ற பொழுது அதற்கு ஜக்காத்தை பார்த்து கணிப்பீடு செய்ய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. எமது சமூகத்திலே பல பொழுது ரமதான் மாதத்திலே ஜக்காத்தை பார்க்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. கண்டிப்பாக ரமதான் மாதத்தில் தான் பார்க்க வேண்டும் என்பது அல்ல. ஒவ்வொரு வியாபாரமும் ஆரம்பிக்கின்ற தன்மை வித்தியாசமானது, காலங்கள் வித்தியாசமாகிறது. அதற்கேற்றாற்போல் ஒவ்வொருவரும் அவர் அவருடைய இந்த வருட கணிப்பீட்டை ஒழுங்குபடுத்தியிருப்பார்கள். அதனை கவனத்தில் கொண்டு அந்த ஜக்காத்தை பார்த்து கொடுக்கின்ற ஒரு நிலை ஒன்றும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது வருடம் பூர்த்தியாக வேண்டும் என்பதும் வருடத்தில் ஒவ்வொரு வருடமும் ஜக்காத்து கணிப்பீடு செய்யப்பட்டு நிசாபை அடைந்திருந்தால் அதுக்கு ஜக்காத் 2.5% அதுக்கு வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் விவசாய விளை பொருட்களாக இருந்தால் தேங்காய் இருக்கலாம், அல்லது நெல்லாக இருக்கலாம், தேயிலையாக இருக்கலாம். இப்படியான விவசாய விளை பொருட்கள் இந்த நாட்டில் எத்தனையோ வகையான தானியங்கள் தாவரங்கள் இருக்கின்றன. அப்படியான எல்லா வகையான விவசாய விளை பொருட்களும் ஜக்காத்து கடமையாகும். அந்த கருத்தை மிக அழகாக இமாம் மாலிக், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் அழகாக விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே எல்லா வகையான விவசாய விளைபொருட்களுக்கும் ஜக்காத்து உட்படும். அப்படி உட்படுமாக இருந்தால் அறுவடை செய்த உடனே நிசாபை அடைந்திருந்தால் வாத்து ஹக்கஹு யௌம ஹசாதி, அறுவடை செய்யப்படுகின்ற அந்த தினத்திலே நீங்கள் ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லியிருப்பதற்கு இணங்க அது அறுவடை செய்த உடனே கொடுக்கப்பட வேண்டும், வருடா வருடம் அல்ல. அது இன்னொரு வகையான ஒழுங்காக காணப்படுகிறது. எனவே இந்த விஷயத்தையும் நாங்கள் ஜக்காத் கணிப்பீட்டின் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதனையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.